கைஸ் வணக்கம், நான் உங்கள் கௌதம் கண்ணா ஃப்ரம் ரைடர்ஸ் பின்னப்பாட். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல குரும்பபாளையத்தில் லொக்கேட்டாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அவினாசியிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் சேவூருக்கு முன்னாடி நயரா பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட் நம்ம ஷோரூம் லொக்கேட். நம்ம ஒரு 5 வருஷமாக யூஸ் கார் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் தெளிவான வண்டி எடுத்து சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கக்கூடிய வண்டி தெளிவாக எடுத்து பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பயப்படவே தேவையில்லை. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வண்டி வேணும், ஓட்டி பழகுறீங்க, யாரை நம்பி வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டவுட்டாக இருக்கிறவங்க தாராளமாக நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். நம்ம வண்டியை பாருங்கள், கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஆர்சி ஓனர் வண்டி தான் நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் எந்த வண்டி எடுத்தாலும் கம்பல்சரி நீங்கள் பண்ணிடணும். அதே மாதிரி எடுக்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா oil service A to Z எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு வண்டியில் எந்த விதமான செலவுமே இருக்காது. அப்படிப்பட்ட வண்டி நம்ம கொடுப்போம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா Alto K10, சரிங்களா, Alto K10 LXI உங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டியில் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கேட்டிங்களா, வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டியோட வந்த டயர் வண்டியில் அப்படியே இருக்கு. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ண கிடையாது. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, body condition, accident history, replacement எதுவுமே இருக்காது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, original paint, single brush touch-up எங்கேயுமே பண்ணிருக்க மாட்டாங்க. வண்டியோட இன்ஜின் எல்லாமே A to Z நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன் வீடியோவில், ஸோ செக் பண்ணிங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஒரு 100க்கு 100 வண்டி வேணும், ஒரிஜினாலிட்டியாக வேணும், கிலோமீட்டர் கம்மியாக ஒன்று வண்டி வேணுன்றவங்களுக்கு இது வண்டி பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ 2011 சிங்கிள் ஓனர் வண்டி Alto K10 LXI. So தெளிவாக இருக்குது. எப்பயும் போல தான் வாங்க நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த இன்ஜினோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ பாருங்கள், இந்த இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ எலிகன்ட் சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ள சன்சைடு பேப்பர் எதுவுமே இப்போ வரைக்கும் கிளிக்கவே இல்லை. ஸோ ரெண்டு சன்சைடு பேப்பர் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட் சிங்கிள் கிளிக்கில் வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ஒரிஜினல் பயோனியர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நான் எப்பயும் போல தான் ஆன் பண்ணிட்டேன் ஏசியை. ஏசி நம்ம போட்டு தான் வந்தோம், அதனால் ஏசி கூலிங் நல்லா இருக்குது. கூலிங் சூப்பராக இருக்குது. உள்ள இன்டீரியர் எதுவுமே அவங்க கலைக்கவே இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர், எந்த கிளாஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். ஸோ ஒரு தெளிவான வண்டி, ஏசி கூலிங் நல்லா இருக்குங்க. ஓகே, இப்போ ஏசி ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நான் எப்பயும் போல தான் இன்ஜின் ரொம்ப பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே சொல்கிறது தான் நம்மளோட ரைடர்ஸ் கார்ஸில் ஒரு யூஸ்டு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த வண்டியோட இன்ஜின் ரூம் நீங்கள் பார்த்தாலே கம்பல்சரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த வண்டியில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கா, இன்ஜின் வேலை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு apron original apron, original engine number, chassis number எல்லாமே தெளிவாக இருக்குது. எங்கேயுமே ரஸ்டி கிஸ்டி ரெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்குது. வண்டி 100க்கு 100 ஒரு பக்கா குவாலிட்டியான வண்டி. எப்பவும் போல நம்ம ஆயில் கேஜ் ரிமூவ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம 5 கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். ஸோ ஆயில் தெரிக்கிறது செய்கிறது, ஒயிட் ஸ்மோக், பிளாக் ஸ்மோக் எந்த விதமான எந்த இதுவுமே இருக்காது. வெறும் 33,000 கிலோமீட்டர் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. ஸோ ஆயிலுமே வந்து மாற்றிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே எடுத்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. வண்டி தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான். ஃபோட்டோவில் வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே இருக்கும். ஸோ ஒரு தெளிவான வண்டி வேணுன்றவங்க, அது ஒரிஜினாலிட்டி ஒரு வண்டி வேணுன்றவங்க, ஒரு தெளிவான கண்டிஷனில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாமல், இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூட் அஃபெக்டட், அதாவது வெள்ளத்தில் அடிபட்ட வண்டி, ஆக்சிடென்ட் ஆன வண்டி, அதே மாதிரி நிறைய ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வண்டியில எடுத்து நிறைய பேர் வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓட்டி பழகிறவங்க நீங்கள் லோக்கலில் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லாங் ட்ராவல் போகணும், ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அளவான ஒரு ஃபேமிலி, ஒரு நல்ல ஒரு அருமையான கார் எடுத்துகிட்டு, ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து காருன்றது கொரோனாவுக்கு முன்னாடி காருன்றது வந்து மேக்ஸிமம் யாருமே வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து வெஹிக்கிள்ஸ் எதுவுமே இல்லாதனால பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து அந்த கொரோனா பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பஸ் இல்லாமல் செய்யாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தாலுமே ஒரு கார் வாங்கிக்கலாம் ஒரு ஆசை வந்து எல்லாமே கார் வாங்குறீங்க. ஸோ அந்த கார் இருக்கக்கூடிய கார் நஷ்டமாகாமல் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நம்பிக்கையாக எடுத்தால் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 இயர்ஸாவது எந்த ஒரு வேலை இல்லாமல் ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய கார் எல்லாமே அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ட்ரஸ்டபுளாக நம்பிக்கையாக நீங்கள் வரலாம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. டிக்கி கிக்கி எல்லாமே A to Z ப்ராப்பராக வச்சிருக்காங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. வெறும் 33 கிலோமீட்டர். டோரோட சவுண்டே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவர், பின்னாடி டிக்கி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு speakers, original Sony sorry Pioneer system போட்டிருக்காங்க. டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த டிக்கியோட சேஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10 எப்பயுமே எல்லாத்துக்குமே ரொம்ப அட்ராக்டிவாக பிடிக்கும் உங்களுக்கு. நார்மல் ஆல்டோ விட இந்த K10 டிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ஓவராலாக வண்டி பார்த்துட்டீங்க, நானும் நிறைய பேசிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ வண்டியை பற்றி தெளிவாக சொல்லியாச்சு, அருமையாக இருக்குது. ஸோ ட்ரஸ்டபுளாக நீங்கள் வரலாம். நம்ம லாஸ்ட் வீக் கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஸோ இந்த வீக் தான் வீடியோ போட்டிருக்கோம். அடுத்த ஒரு வீடியோ நாளைக்கும் போகிற அதையும் பாருங்க நீங்கள். அருமையான வண்டி 2011 Alto K10 வண்டி இப்பயுமே ரன்னிங்கில் தான் இருக்குது. பட் யாருக்குமே தெரியாது அந்தளவுக்கு வண்டி ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கு. 2011 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 33 கிலோமீட்டர் ப்ராப்பராக ஓடி இருக்கு. நேரில் அவங்க வண்டி ஓட்டி பாருங்க, கம்பல்சரி உங்களுக்கு வண்டி பிடிக்கும். எந்த செலவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல, எடுத்து ஓட்டி போயிட்டே இருக்கலாம். அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம 2,25,000 கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும் பண்ணி கொடுத்துடலாம். அருமையான வண்டி, ஒரே ஓனர் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நேராக வாங்க. நான் உங்களுக்கு கௌதம் கண்ணா, நம்ம சொல்கிறோம் RIDER'Z CARS. Thank you.